Siragadikka Aasai serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். பயங்கரமாக டென்ஷனில் இருக்காங்க நம்ம ரோகிணி. ரோகிணி கிட்ட வந்து பாப்பான்னு சொல்லிட்டு ரோகிணியோட மாமாவை நடிச்சவங்க வராங்க. அவங்க வந்ததும் மணி இங்கே எதுக்காக வந்திருக்க நீன்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன பாப்பா இது, இங்கே பாருமா உனக்காக வெள்ளாட்டுக்கறியை எடுத்துகிட்டு வந்திருக்கேன்றாங்க. முதல்ல எனக்கு 1008 பிரச்சனை இருக்கு, இதில் தேவையில்லாமல் நீ ஒரு பக்கம் ஏன் பிரச்சனை பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. என்னம்மா நான் பண்ண தப்பு பண்ணதெல்லாம் நீ பண்ண, பணக்கார பொண்ணுன்னு சொல்லிட்டு என்ன நடிக்க ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தன்ற ஒரே ஒரு காரணத்துக்காக தான் எல்லா விஷயமும் நான் ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கேன். திடீர்னு இப்போ வந்து இப்படி சொன்னால் அதுக்கு என்னமா அர்த்தம்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. இதை கேட்டதுமே வந்து இவ ரெடி பண்ணவ வித்யா எங்க, அவ வரட்டும், அதுக்கப்புறம் எதை இருந்தாலும் பேசிக்கிறேன்றாங்க. அந்த புள்ளைகிட்ட சொல்லாதம்மா, நீனா அவளுக்கு மேல நீ இருக்க, உனக்கு மேல அவ இருக்கா, என்னம்மா என்னால ஒன்றும் முடியலம்மான்னு சொல்லிட்டு இருக்காங்க. யோ என் புருஷன் வந்து அவ்வளோதான் யா கதல் கந்தல் ஆயிடுறாங்க. டிப்டாப்பாக ரெடியாகி வந்திருக்கேன்னு எதுக்காக உடனே நான் மலேசியாவிலேருந்து வந்தேன்னு சொல்லி நான் மேனேஜ் பண்ணிப்பேம்மான்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்ட ரோகிணி, உன்னை போயிட்டு மாமான்னு நான் வந்து தேர்ந்தெடுத்தேன் பாரு, என்ன சொல்லணும், அதை விட்டுட்டு தேவையில்லாமல் நான் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லி ரோகிணி ஒரு பக்கம் கடுப்பாக்குறாங்க. மனோஜ் இப்போ ஷோரூமுக்கு வராங்க. இதனால ரோகிணிக்கு என்ன பிரச்சனை வரப்போகுதுங்கிறத வரப்போகிற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம்.